Hello everyone, welcome to Venkat family. இன்றைக்கி நம்ம கருங்கோழியில் chicken gravy தாங்க செய்ய போகிறோம். இதில் கறி, எலும்பு எல்லாமே Black கலரில் தான் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். கருங்கோழியோட கறியை 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இதில் மஞ்சள் தூள், கல் உப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நாட்டுக்கோழியை விட இதில் கொஞ்சம் ஸ்மெல் ஹெவியாக இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 3 விசில் வரைக்கும் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். நீங்களும் உங்கள் குக்கரில் எந்த அளவுக்கு வச்சா வேகுமோ அந்த அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் கடலை எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன், அந்த சின்ன குழிக்கரண்டியில் 4 கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிறேன். கடலை எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்பவும் யூஸ் பண்ணுற ஆயிலே யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டை சின்னதாக ஒரு 3 பட்டை சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் 2, கிராம்பு 3 சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் கொஞ்சம் நல்லா பொரியணும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 3 சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் பதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக வதங்குறதுக்காக இப்போவே உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த ஆனியனுடைய கலர் சேஞ்ச் ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம சிக்கன் வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டுடைய ஸ்மெல் எல்லாம் நல்லா போன பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளி 3 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருந்த சிக்கனை அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பா வேணும் அப்படின்னா இதே இதுலேயே கொஞ்சம் நல்லா சிக்கன்லாம் வெந்த பிறகு மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கோங்க. கிரேவியாக வேணும் அப்படின்னா இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தட்டும். இந்த கடக்நாத் கோழியுடைய சதை, எலும்பு, ரத்தம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Black கலரில் தான் இருக்கும். நாட்டுக்கோழியை விட கடக்நாத் கோழியில் சத்து அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்திலாம் இதில் அதிகமாக இருக்குது. மெலனின் இதில் அதிகமாக இருக்கிறதால தான் இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா கருப்பாகவே இருக்குது.
இதை கடக்நாத் கோழி, கருங்கோழி, கருங்கால் கோழி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா காரமாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். அதுக்காக நான் காரம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குறைவாக வேணும்னா நீங்கள் குறைவாக சேர்த்துக்கோங்க. கறி மசாலா தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலாவுடைய ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா கிரேவி திக்காக கிடைக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா அடுப்பில் சுண்ட விட்டுடலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகுத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கருங்கோழியில் ஃபேட் ரொம்பவே கம்மி. ஆனால் அயன், பாஸ்பரஸ், புரோட்டீன், விட்டமின்ஸ் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸாச்சும் இந்த கோழியை வாங்கி செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியான நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.